எங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே எப்போவுமே சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மகிழ்ச்சியே இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் ஒரே போராட்டமாகவே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது, என்ன காரணம்?
கணவன் மனைவி இவர்கள் இருவருக்குள்ளும் இல்லை பிரச்சனைக்கு காரணமான கிரகத்துக்கு பேர் சுக்கிரன்னு பேர், வாழ்க்கை துணைன்னு பேர். இப்போ அது ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு அல்லது ரெண்டு பேருக்கும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கெட்டு போய் இருக்குதுன்னு அர்த்தம். அல்லது சுக்கிரனோட வீடான ரிஷபமோ அல்லது துலாமோ கெட்டு போய் இருக்குதுன்னு அர்த்தம். அது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் தான் வருத்தப்படுறீங்க அப்படின்னா, இருவரில் ஒருத்தர் தான் வருத்தப்படுறாங்க அப்படின்னா இன்னொருத்தருக்கும் வருத்தம் இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியல. அவருக்கெல்லாம் எந்த வருத்தமும் கிடையாது, எனக்கு மட்டும் தான் வருத்தம் இருக்குது அப்படின்னாங்க ஒருத்தர் ஜாதகத்தில் மட்டும் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். இன்னொருத்தர் அதை பற்றி கவலைப்படலைன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். புரியுதா? இப்போது சுக்கிரன் சொல்லக்கூடியது 6, 8, 12 மறைந்தாலும் அல்லது சுக்கிரனோட வீடான ரிஷபம் அல்லது துலாம் ஆகிய இரண்டு வீட்லேயுமே பாவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் இருந்தாலும், பர்டிகுலராக ரிஷபத்தில் ராகு கேது இருந்தாலும், துலாம் ராசியில் சூரியன் இருந்தாலும், அதாவது ஐப்பசி மாதம் பிறந்திருந்தாலும் ஐப்பசியில் துலாம் ராசியில் தான் சூரியன் இருப்பார். ஏன்னா அங்கே சூரியன் நீச்சம், ரிஷபத்தில் ராகு கேது நீச்சம். இப்படி இருந்ததுன்னா அதிகமாக பாதிக்கும். செவ்வாயோ சனியோ இருந்தால் கொஞ்சமாக பாதிக்கும். ஏன்னா செவ்வாய் நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரன். சனி வந்து உச்சம், நட்பு கிரகம். சுக்கிரன் வந்து துலாமில் சனி உச்சம். ஆக ராகு கேது சூரியன் இந்த கிரகங்கள் ஒரு பக்கம் நீச்சம், இன்னொரு இந்த பக்கம் சூரியன் நீச்சம், அந்த பக்கம் ராகு கேது நீச்சம். இந்த கிரகங்களால் பாதிக்கப்படுறது. ரெண்டு விதமாயிடுச்சா? 6, 8, 12 இருந்தாலும் பாதிக்கும். இந்த சுக்கிரனோட வீடு கெட்டு போயிருந்தாலும் பாதிக்கும். ஒருவேளை இந்த சுக்கிரன் கன்னியில் போய் நீச்சமானாலும் பாதிக்கும். அல்லது பாவ கிரகங்களோட தொடர்பு கொண்டு இருந்தாலும் பாதிக்கும். இதுதான் குடும்பத்தில் பாதிப்பு ஏற்படுறது. இது எதை பாதிக்குது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளில் பெரிய பிரச்சனை, காரணங்கள் பல பல இருக்கலாம். எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு காரணமும் பிரச்சனைக்கு மருந்தும் ஒன்று தான். திருவள்ளுவரும் சொல்வார், இதுக்கு காரணமும் அதுவே தான், அதுக்கு மருந்தும் அதே தான், நோயும் அதுவே மருந்தும் அதுவே. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, அதான் தாம்பத்தியம். தாம்பத்தியம் சரியில்லைங்கிறது தான் இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. தாம்பத்தியம் பாதிப்பில்லாமல் நடந்து கொண்டு இருந்தால் அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருக்காது.
இயற்கையாக நடக்கலைன்னா செயற்கையாக நீங்கள் வந்து வாலண்டரியாக வச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். அவங்களோட எப்படியாவது சமாதானப்படுத்தி அவ்வப்போது சந்தோஷமாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கு தான் இதை நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்லலை. கணவன் மனைவிக்குள்ளே தாம்பத்தியம் வந்து குறைபாடு இருந்தால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி குறையும்ன்றது உறுதியாக சொல்லலாம். அதனால் என்ன ஆகும்னா சுக சௌகரியங்கள் குறையும். சில பேருக்கு வீட்டில் வந்து குரு பகவானுடைய பலத்தால் சுபகாரியங்கள்லாம் நடக்கும். கல்யாணம் நடக்கும், பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், பையனுக்கு கல்யாணம் நடக்கும், பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டும், இதெல்லாம் கூட நடக்கும். எது இருந்தாலும் அவங்களோட வார்த்தைகள் வரும், எனக்கு எல்லா சௌகரியமும் இருக்குது, ஆனால் மகிழ்ச்சியே இல்லை. மகிழ்ச்சியை தரக்கூடிய கிரகம் ரெண்டு தாங்க. ஒன்று மனக்காரகன் சந்திரன், இன்னொன்று சுகக்காரகன் சுக்கிரன். இந்த ரெண்டு பேர் தான். மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு மனசும், உடலை சந்தோஷப்படுத்துறதுக்கு சுக்கிரனும் தேவை. மைண்டு, பாடி, சோல். சோலை சந்தோஷப்படுத்தணுன்னாக்கா அது வந்து சூரியன். நல்லா தெரிஞ்சுக்க. மனம், மைண்டு, பாடி, உடல், சோல், ஆத்மா. இதுக்கு மூணுத்துக்கும் தனித்தனி கிரகங்கள் இருக்கிறது. மனசுக்கு காரணமான கிரகம் சந்திரன். சந்திரனை பற்றி ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். சந்திரன் பலவீனமானவங்களுக்கு எப்பவுமே மனசு வந்து இல்லாமல் பிரமிச்ச மாதிரி எப்போவோ ஒரு கற்பனையில் ஏதோ ஒரு சோகத்தில் ஏதாவது ஒரு இதில் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதுபோல் சூரியனுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆத்மகாரகன் சூரியனை பற்றியும் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். இப்போ சுக்கிரனுக்கான டைமு சுக்கிரனை பற்றி சொல்கிறோம். இந்த சுக்கிர பகவான் கெட்டு போனால் உடலில் பாதிப்புகள், ஆரோக்கிய சீர்கேடுகள், உடலால் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாமே கெட்டு போகும். உடல் சந்தோஷத்துக்கு முக்கியமான சந்தோஷம்னா அது தாம்பத்தியம் தான். அதுவே கெட்டு போயிடும்னு அர்த்தம். அதை கெட்டு போகுதுனாக்கா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வழியில் அதை சரி பண்ணி அதை வந்து இதில் கவனம் செலுத்தி ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து இதை சரி பண்ணால் சரியாக போயிடும். அடுத்ததாக இந்த சுக்கிரனால் என்னென்னாக்கா சரியில்லைங்கிறது என்ன சொல்லலாம்னா, வீடுகளில் பாதிப்புகள் இருக்கும், நமக்குன்னு லேண்டெல்லாம் கூட இருக்கும், வசதி வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் சொந்த வீட்டில் இல்லாமல் வாழ முடியாமல் போவோம். அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்வோம், ஆனால் சொந்த வீட்டில் வாழ முடியாமல் போகலாம். சொகுசான வீடுகளாக இருக்கலாம், ஆனால் நம்ம வீடாக இருக்காது. இந்த மாதிரிலாம் இந்த சுக்கிரனால் அது வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது விலை உயர்ந்த வாகனங்கள் கிடைக்காம போகலாம். விலை உயர்ந்த வாகனங்கள் கிடைக்காது. எதுக்கு? இந்த சுக்கிரன் சரியில்லைன்னா லாவிஸ்டாக லக்ஸரியாக செலவு பண்ண முடியாமல் போயிடலாம் அந்த வாகனங்களால். இதெல்லாம் இருக்கும். இதுக்கான நிவர்த்தி அப்படின்றது செலவே இல்லாத நிவர்த்தி. கணவனை மனைவி, மனைவியை கணவன் சந்தோஷப்படுத்துறது தான் செலவில்லாத பரிகாரம். அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு அடுத்த பெண்களுக்கு பெண்கள் பரிகாரம் செய்கிறதா இருந்தால் ஆண்களுக்கும், ஆண்கள் பரிகாரம் செய்வதாக இருந்தால் பெண்களுக்கும், மாற்று எதிர்பால் இனத்தவருக்கு பரிகாரமாக திருமண வாழ்க்கைக்கான உதவிகளெல்லாம் செய்யணும். திருமண வாழ்க்கைக்கான உதவிகளெல்லாம் செய்யணும். சண்டை போட்டிருக்கிறவங்கள சேர்த்து வைக்கலாம். கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு வரன் பார்த்து கொடுக்கலாம். வது பார்த்து, வதுனா பெண், வரன் வது, பெண் பார்த்து கொடுக்கலாம், மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன சாதாரணமாக ஜோசியருங்களோட பரிகாரம் என்னன்னா, இந்த தத்துவத்துக்கு இப்படியெல்லாம் விளக்கமாக சொல்லாமல் சுமங்கலிக்கு அவங்களுக்கு வந்து தானம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அல்ல தாம்பூலம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? வெத்தலை பாக்கு, பூ, பழம், துணிமணி, கண்ணாடி, வளையல், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சு கொடுத்து ஒரு வஸ்திரமும் சேர்த்து வச்சு அதில் ஒரு காயினும் பணமும் வச்சு அது மாதிரி ஒரு 9 இது கொடுக்க சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் பண்ணலாம். உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு ஏழை பெண்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கான தேவையானது முக்கியமாக அதில் இருக்கிற தாலிக்கான செலவினங்களெல்லாம் ஏற்றுக்கலாம். இதெல்லாம் அற்புதமான பரிகாரமாக இருக்கும். ஆக திருமண வாழ்க்கை கெட்டு போனால் திருமணம் தான் பண்ணி வைக்கணும். திருமண வாழ்க்கை கெட்டால் திருமணம் தான் பண்ணி வைக்கணும். தாம்பத்திய வாழ்க்கை கெட்டால் இன்னொருத்தர் தாம்பத்திய வாழ்க்கையை நல்லபடியாக இருக்கிறதுக்கு உதவி செய்யணும். Give and take policy. பூர்வ ஜென்மத்தில் நாம் அடுத்தவங்களோட திருமண வாழ்க்கையோ தாம்பத்திய வாழ்க்கையோ கெடுக்கும்போது இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய திருமண வாழ்க்கையும் தாம்பத்திய வாழ்க்கையும் கெடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மனைவியை கணவன், கணவனை மனைவிலாம் துரோகம் பண்ணிட்டாங்கலாம் சொல்லி பேசிக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி. பூர்வ ஜென்மத்தில் நாம் நம்மளுடைய வாழ்க்கை துணையை சரி வர கவனிக்காமல் அவங்களுக்கு துரோகம் பண்ணதுனால அவங்க நமக்கு இந்த ஜென்மத்தில் துரோகம் பண்ணுறாங்கன்றது தான் அர்த்தம். அது பூர்வ ஜென்மத்தில் பண்ணது, இப்போ நீங்கள் தெரிஞ்சு பண்ண போகிறதில்ல. பூர்வ ஜென்மத்தில் பண்ணதோட பலன், நீ ஒருத்தருக்கு துரோகம் பண்ண, அவர் இப்போ ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறார். இதுதான் லாஜிக். இந்த லாஜிக்கு வந்து மாறாது. அப்போது அதே தான் ஒன்று, பூர்வ ஜென்மத்தில் ஈகோ காரணமாக அல்லது வேறு ஏதோ காரணமாக தாம்பத்தியத்தை சம்பதிக்காமலே அவங்கள வந்து படுபட்னி போடுறது காரணமாக இந்த ஜென்மத்தில் நமக்கும் அதே மாதிரி பட்னி போட்டுருவாங்க. புரியுதா? ஆக மொத்தத்தில் எல்லா லாஜிக் என்னன்னா, நீ எந்த வகையிலலாம் தப்பு, ஒரு ஆள் காரி உமிழ்ந்தாக்க இன்னொரு நாள் நம்மளாம் காரி உமிழ்வாங்க. இதுதாங்க இப்படி தான் கர்ம வினைகள் எழுதப்பட்டிருக்கிறது. நீ என்ன செஞ்சு அதே தான் திருப்பி வரும். புரியுதுங்களா? பூர்வ ஜென்மத்தில் ஒரு ஆளை காரி உமிழ்ந்துட்டோம்னா அது திரும்பி அப்படியே தான் நமக்கு வரும்.
ஒரு பூர்வ ஜென்மத்தில் சில குடும்பங்களை வாழ வச்சா இந்த ஜென்மத்தில் பல பேர் நம்ம குடும்பத்தை வாழ வைப்பாங்க. சினிமா சீரியலில் இல்லை டிவி சீரியலில் வர வில்லிங்க மாதிரி அடுத்த குடும்பத்தை கெடுத்துருந்தா இந்த குடும்பத்தை நம்மளை கெடுக்கிறதுக்கும் பல பேர் காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆக என்ன நம்ம செய்கிறோமோ அது திருப்பி வரும். இதுக்கு மேலே இதை நான் விளக்கமாக சொல்ல முடியாது. சுக்கிரனுக்கான விஷயத்தை மட்டும் ரொம்ப ஓப்பனாக விளக்கமாக நம்மளால் சொல்ல முடியாது. ஆக மொத்தம் தாம்பத்திய பிரச்சனைக்கு தாம்பத்திய பிரச்சனையாலே தான் நீங்கள் சரி பண்ணிக்கணுங்கிறது தான் தத்துவம். அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க.
இப்போ இந்த லக்ஸரியாக வீடு வாங்கணும், அதுக்கெல்லாம் கூட சுக்கிரன் தான் காரணம். இப்போ அதுவும் அமையாமல் இருக்கவங்களுக்கு அதுக்கு என்ன பரிகாரமாக இருக்கும்?
லக்ஸரியான வீடு வாங்குறதுக்கு அமையாமல் போனால்
இப்போ அமையாமல் போகிறது, இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு கையில் காசு வச்சுருக்கேன், ஆனால் என்னால் லக்ஸரியாக நான் வீடு வாங்க முடியல.
நிறைய பேர் பெரிய பெரிய கோட்டீஸ்வரன் சொந்த வீட்டில் குடியிருக்க முடியாமல் வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க. சொந்த வீட்டில் குடியிருக்க முடியல, வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன? வீடு அப்படின்னா இவங்க யாரோட வீடையோ அபகரிச்சிருக்காங்க அல்லது யாரையோ வீட்டை விட்டு துரத்தியிருக்காங்க, பாதிப்பு ஏற்படுத்துது, அவங்க வீடு கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் இந்த ஜென்மத்தில் அவங்க சொந்த வீட்டில் குடியிருக்கிறது கஷ்டம்னு அர்த்தம். புரியுதா? இப்போ என்ன பண்ணலான்னா, முடிஞ்ச அளவு அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நியாயம் தர்மம் பார்த்து அவங்கவுங்க வீடு அவங்கவுங்க சேர்றதுக்கான உதவிகளை செஞ்சால் தான் தனக்கு சொந்த வீடு அமையும். பெரிய பெரிய விஷயங்கள் இதெல்லாம். இதெல்லாம் பரிகாரமாக செய்ய முடியாது. இதெல்லாம் பரிகாரமாக செய்ய முடியாது. ஏதோ சின்ன பரிகாரம், பணம் பணம் படுவ வெத்தலை துணிமணி வைத்து கொடுங்க, சாப்பாடு போடுங்க, பூஜை பண்ணுங்க, இதெல்லாம் தான் செய்ய முடியும். மற்றதெல்லாம் செய்ய முடியாது. இந்த மாதிரி பெரிய பரிகாரத்தெல்லாம் செய்ய முடியாது. சில பேர் வாகனம் நல்லாயிருக்கும், வீடு இருக்காது. சில பேருக்கு வீடு நல்லாயிருக்கும், வாகனமே இருக்காது. பெரிய பங்களாவில் இருப்பார், வெளியே வரும்போதே கேப் புக் பண்ணி தான் போகணும். வாகனம் இருக்கா? வாகனமே இருக்குது, வாங்கி வச்சுக்கிற, ஓட்டுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. இவருக்கும் ஓட்ட தெரியாது, ஓட்டுறதுக்கு ஆளும் கிடைக்காது. என்ன சார் நீங்கள் ஆட்டோவில் வந்தீங்கன்னா, ஆக்டிங் டிரைவர் கூப்பிட்டேன் சார், எவனும் வரல சார்ன்றாங்க. அவ்வளோ பேர் வீட்டில் இருக்கார், அவ்வளோ பேர் வண்டி வச்சுருக்காரு. ஆனால் அவர் வந்து கேபில் வந்து இறங்கி ஜாதகம் பார்க்க வர்றாரு. என்னன்னு கேட்டாக்கா, அவருக்கு புதன் சரியில்லை, டிரைவரே அமைய மாட்டேங்குது. புதன் தான் டிரைவர், சாரதி, பார்த்த சாரதி தெரியுமா? அர்ஜுனனுக்கு வாகனம் ஓட்டினது பெருமாள். பெருமாளோட கிரகம் புதன். அந்த ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருக்கு, அவருக்கு டிரைவரும் வரல, அவருக்கும் டிரைவிங்கே தெரில. புதன் கெட்டு போனவங்களும் டிரைவிங்கும் வராது, டிரைவருங்களும் வரமாட்டாங்க. இதுதான் காரணம். ஆக ஒவ்வொரு சம்பவத்தை வச்சு அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வலுவாக இருக்குது, எது பலமாக இருக்குது, எது பலவீனமாக இருக்குதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அவங்களோட பிரச்சனைகளை தெளிவாக சொன்னாங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சலாம், அதுக்கான பரிகாரங்களை தரலாம். நம்ம வீடியோவில் சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை தான் பேச முடியும், இன்னும் அதிகமாகலாம் நம்மளால் பேச முடியாது. அதனால் பொதுவான பலன்களை இந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும். நன்றி. வேறு எதாவது இருக்கா?